உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் உலகத்தில் இருக்கிற கடைகோடி தொண்டனுக்கும் முக்கியமான தகவல். அப்படி என்ன முக்கியமான தகவல்? பனிரெண்டு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த பதிவு பொருந்தும். ஏன்னா முக்கியமான தகவல் தான். என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கியமான கனவோ ஆசை இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆசை, கனவு இல்லைனாலும் ஒரு ஆசை இருக்கும். எது மேலே? ஒரு பெரிய புகழ் போற்றும் மனிதனாக மாறணும், அல்லது சினிமா நட்சத்திரமாக நான் மாறணும், இல்லைன்னா அரசியல்வாதியாக மாறணும். ஒன்று, அரசியல்ல நான் பெரிய லெவல்ல ஜெயிக்கணும், இல்லைன்னா சினிமாக்கள்ல நாம் ஒரு நமக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு இந்த ரெண்டு ஆசையும் நிறைய நபர்களுக்கு உண்டு. ஏன்னா சினிமாவில் ஜெயிக்கிறது பிரதான கனவாக, பிரதான ஆசையாக நிறைய பேருக்கு இருக்கு. நாமளும் வெற்றி பெறணும் அப்படின்னு. அதே மாதிரி தான் அரசியல்லையும். எந்த ராசியில பிறந்திருந்தாலும் ஒரு மனிதனுக்கு இந்த ஆசை இருந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ இதுல நீங்க நினைக்கலாம், சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படின்னா அழகோ திறமையோ ஒரு புத்திசாலித்தனமோ ஏதாவது இருக்கா? உங்க புத்தியை நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த பதிவை பார்த்துட்டு யோசிங்க. சினிமாவில் ஒருத்தர் பெரிய லெவலில் ஜெயிக்கிறாரு. அவர் பார்க்கறதுக்கு எப்படி இருக்காரு? அப்போ நீங்களும் முயற்சி எடுக்கலாம் இல்லையா? அழகா இருக்கிறவங்க தான் சினிமாவில் நடிக்கணும், பேச தெரிஞ்சவங்க தான் நடிக்கணும் அப்படிங்கிற காலமெல்லாம் இப்போ இல்லை. எல்லாருடைய கனவாக மாறியிருக்கு.
ஏன்னா நிறைய கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் என்ன தொடர்பு கொள்கிறாங்க, வந்துட்டு நான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அநேக நபர்களுக்கு சினிமா துறையில் ஜெயிக்கிறதுக்கு ஆசை இருக்கு. ஆனால் இதை மட்டும் பயன்படுத்துறதில்ல, ஆசை மட்டும் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த அரசியலும். அரசியலில் ஜெயிப்பதற்கு சில சூட்சும முறைகள் இருக்கு. பெரிய திறமை, பெருங்கொண்ட அறிவு திறன் படைத்த படிப்பாளி, இவர்கள் யாராவது அரசியலில் பார்த்துருக்கோமா? யோசிக்கணும்ல. சரி, இந்த பதிவோட நோக்கம் என்ன? நீங்கள் சினிமாவில் எளிதாக வெற்றி பெற, ஒரு டைரக்டர் இருக்கார், அவர் ஒரு படத்தை எடுக்கிறார். கதையை வைத்து ஒரு சின்ன சின்ன கதாநாயகர்கள், புதிய நபர்களை கொண்டு ஒரு படத்தை எடுக்கிறார். அந்த படத்தை இந்த நாளிலே ஜெயிக்க முடியுதா? ஏன்னா இந்த உலகம் அதிநவீன முறையில வேகமாக வளர்ந்து கிடக்கு, ரொம்ப வேகமாக வளர்ந்துருக்குது. பெருங்கொண்ட மாஃபியாக்கள் கையில் சினிமா துறை இருக்கிறது. அதே மாதிரி அரசியலும் பெரிய மாஃபியாக்கள்கிட்ட இருக்கு. இதான உண்மை. இந்த பதிவை பார்க்கக்கூடிய அன்பு உள்ளங்கள், என்னுடைய நண்பர்கள், தோழிகள் அனைவரும் ஒன்றை யோசிச்சு பாருங்க. எல்லாருக்கும் ஆசை இருக்குது, ஒரு பெரிய அரசியலில் நாம் ஒரு பெரிய எம்பி எம்எல்ஏ ஆகணும், நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், நாமளும் அவங்கள போல் வீட்டில் மூட்டை மூட்டையாக பணம் சம்பாதிக்கணும், ஆசை இருக்குல்ல. அதே மாதிரி சினிமாவில் முகம் பார்க்கவே முடியாது, கண்ணில் பார்க்கவே முடியாது, தலையும் கிளையும் ஆளையும் பார்க்கவே முடியாது. ஆனால் சினிமாவில் சம்பாரிச்சிட்ருப்பார். அழகாக இருக்கிற ஒரு அழகா இருப்பான், அவனால் அந்த சினிமாவுக்குள்ளே போக முடியாது. இதுக்கு என்ன வழி? ஒரு எளிமையான தீர்வு இருக்கா? நிச்சயமாக இருக்கு. பொதுவாக ஒருவர் ஜாதகத்தில் அசுர குரு அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனை வைத்து அரசியல்ல பெருங்கொண்ட இடத்தை பிடிக்கலாம். சினிமா துறையிலையும் நினைச்ச இடத்தை பிடிக்கலாம். தயாரிப்பாளர்கள் இருந்து, கதையாசிரியர்கள்ல இருந்து, இசை அமைப்பாளர்கள்ல இருந்து அனைவரும் தெரிந்துக்கலாம். சரி, இதுக்கு என்ன பண்றது? நான் பெரிய பெரிய ஸ்டுடியோவை போய் பார்க்கணுமா? இல்லை பெரிய இயக்குனர்களை? பெரிய இயக்குனராக இருந்தாலும் இன்னைக்கு ஜெயிக்கணும் அப்படின்னா சில மதியை கொண்டுதான் ஜெயிக்கணும். ஆனால் மூணு வழி இருக்கு ஜாதகத்தில். அசுர குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இன்னலை தருகின்ற, கிறுக்குத்தனத்தை தருகின்ற, முரண் பேசுகின்ற ராகுவும் சரி, இவர்கள் பனிரெண்டு கட்டத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, நாம காந்தமாக இருந்தால் அது ஒட்டிக்கொள்ளும். அவ்வளோதான் விஷயம். அதாவது எதை கொண்டு எங்கே முடிய வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூட்சமம் ஜாதகத்துக்குள்ள இருக்கு. இந்த ஜாதகத்தை வைத்து நான் இதில் வெற்றி பெற வேண்டும், இதற்கு வழி என்ன அப்படின்னா இருக்கு. சரி, இப்படி யோசிங்க. ஒருவர் ஒரு ராசியில பிறந்திருக்கார். அந்த ராசிக்கு ஒரு கிரகம் சொந்தக்கார கிரகமாக இருக்கிறது. மற்ற கிரகத்தின் வலிமை என்ன யோசிக்கணும்ல. அப்ப இந்த ராசிக்காராளுக்கும் அந்த கிரகம் நன்மை செய்யும், அந்த ராசிக்காராளுக்கும் நம்மகிட்ட இருக்கிற கிரகம் நன்மை செய்யும். அப்ப மொத்தத்துல பனிரெண்டு ராசிக்குள்ளேயும் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது கிரகங்களும் நன்மை செய்யுதில்ல. இப்போ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. எதை எங்கே எப்படி பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது முதல்ல தெரியணும். அசுர குருவால சினிமா துறையில ஜொலிக்கலாம்.
பிடிக்க முடியும். ஒரு வாத்தியார் இருக்காரு ஒரு ஸ்கூல்ல, ஆயிரம் மாணவர்கள் படிக்கிறாங்க. ஆயிரம் மாணவர்களுக்கும் அந்த வாத்தியார் நல்லது செய்வார். சேட்டை செய்கிற நபர்களை அடிப்பார். ஆனால் அவர் சொல்லித்தர்றது நல்லது தானே. இப்படி நீங்க எடுத்துக்கிடணும். பனிரெண்டு ராசிக்குள்ளேயும் இருக்கக்கூடிய கிரகங்களை அதை கணக்கு போட்டு கச்சிதமாக முடிச்சு போட தெரிஞ்ச ஒரு ஜோதிடர் வேணும். அவ்வளோதான். ஜாதகத்துக்குள்ள இருக்கக்கூடிய பாதையை சரியா பயன்படுத்தினா சினிமால ஜெயிக்கலாம். சினிமால மட்டுமில்ல, நாம் விரும்புகின்ற தொழிலை நாம் விரும்புகின்ற தொழிலை நான் செய்யணும். அதற்கு உண்டான காரணியும் காரணமும் என்ன, என் ஜாதகத்தில் என்ன, நிச்சயமா வழி இருக்கிறது. அந்த வகையில அசுர குருவை பயன்படுத்தி, சுக்கிரனை பயன்படுத்தி சினிமா துறையில எளிமையான முறையில வலம் வரலாம். நிச்சயமா வலம் வரலாம். அந்த சூட்சுமத்தை ஒரு சிலர் மட்டுமே கடைபிடித்து வலம் வந்து கொண்டு இருக்கிறார்கள். நிறைய பேருக்கு தெரிகிறதில்லை. அதை பயன்படுத்தினாலே ஒரு காந்தம் எப்படி இரும்பை பிடித்து ஒட்டுகிறதோ அதே போல மக்கள் மனதிலே அந்த உருவம் பதிந்துவிடும், அந்த திரைப்படம் பதிந்துவிடும், அந்த கதை அப்படியே பதிந்துவிடும். தோல்வி என்பது இருக்காது. தோல்வி யாருங்க சந்திக்கணும்? நல்ல கதை எடுத்து ஒரு சினிமா வச்சிருப்பாங்க, அந்த படம் ஓடாமலே இருக்கும். ஏன் தெரியுமா? ஒன்று, தேட்டர் வச்சு நடத்தக்கூடியவங்க பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க, அல்லது நீங்கள் சரியான பாதையை தொட்டிருக்க மாட்டீங்க. அவ்வளோதான் விஷயம். ஜாதகத்துக்குள்ள அசுர குருவை வச்சு அரசியல்லையும் ஜெயிக்கலாம், சினிமாவிலையும் ஜெயிக்கலாம். இயக்குனர்கள்ல இருந்து சிறு சிறு நடிகர்கள்ல இருந்து அத்தனை பேரும் ஜொலிக்கலாம் ஜாதகத்துக்குள்ள அசுர குருவை பயன்படுத்தி. அது மாதிரியான விஷயங்கள்ல போராடக்கூடிய நபர்கள் உடனே ஒரு நல்ல ஜோதிடரை பாருங்க. அசுர குருவை வச்சுத்தான் கணக்கு போடணும். மீறுனா ராகு, ராகுவையும் அசுர குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனையும் பயன்படுத்தி உலக புகழ் பெறலாம். தெரியாத நபர்கள், முடியாத நபர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு என்ன வந்து பாருங்க. இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்ப உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்கள்.